அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அன்னைக்கு ஒருத்தர் வந்து அழுவுறார். ஏன் அழுவுறேன்னு கேட்டேன். நான் பல வருஷமாக இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக ஒரு கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடச்சிது. ஆனால் எனக்கு ஒரு ப்ரொமோஷனும் இல்லாமையே நான் இருந்தேன். இந்த கோவிலாண்ட வந்து நான் அழுதுட்டு பிரார்த்திக்கணும் போனேன்.
உண்மையா?
வெளியே போகும்போதே என் சம்சாரம் ஃபோன் பண்ணிச்சு, உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு லெட்ரு வந்துருக்குது அப்படின்ட்டு. என்ன லெட்டருன்னு கேட்டேன். துணை மேனேஜர் போஸ்ட்டு கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த லெட்டரை எடுத்துக்கின்னு நான் ஆஃபீஸுக்கு போனேன்.
உண்மை உண்மை
ஆஃபீஸுக்கு போனேன், எனக்கு மேனேஜர் போஸ்ட் கொடுத்தாங்க. இந்த கோயிலினுடைய சக்தியை நான் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல.
உண்மையா உண்மை.
அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க
இதெல்லாம் உண்மை, நடந்தது உண்மையா?
இல்லையா?
ஆமாம், ஆ இருந்தோம்.
அன்றைக்கி நீங்களாம் இருந்தீங்க, எல்லாரும் நம்ம மலேசியா சைடர்லாம் இருந்தாங்க அன்றைக்கி.
ஆமாம் ஆமாம்.
இப்படி நான் அன்றைக்கே சொன்னேன், உண்மையான முறையில் இங்கே வந்து மனசார பிரார்த்தனை போனீங்கன்னா கண்டிப்பாக எந்த விஷயமும் நடக்கும். அது நல்ல விஷயமா இருக்கணும். நீ திருட போறேன்னு பிரார்த்திக்கணும் நடக்காது. அந்த மாதிரி ஏன்னா ஒரு குருவை நம்புறதும் குருவனுடைய கோவிலை நம்புறதும் தெய்வத்தை நம்புறதும் மூணும் ஒன்று தான். அதனால்தான் திருமூலர் சொல்ற, நீ தெய்வத்தை நேராக பார்க்க முடியாதுடா, ஒரு குரு வந்து தெய்வந்தான் குரு வேஷம் போட்டுன்னு வந்திருக்குது, அதை நீ மனசார வழிபட்டீங்கன்னாக்கா ஒரு நாள் தெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு நான் உபதேசம் கொடுத்துருக்குறேன். இந்த மலேசியா மக்களை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் வரும்போது கொஞ்சம் தயங்கினாங்க. ஏன்னா அங்கே கறிமீன் சாப்பிட்டே பழக்கப்பட்டு போனவங்க. இன்றைக்கி கறிமீனெல்லாம் விட்டுட்டு முஸ்லீமுங்கெல்லாம் வந்து இன்றைக்கி உபதேசம் வாங்குறாங்க மலேசியாவில் என்னும்போது உண்மையிலேயே இந்த மலேசியா மக்களுக்கு நான் எப்பவுமே நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். ஏன்னா அப்படி இப்போ அவ்வளோ மனப்பூர்வமாகவும் அந்த அளவுக்கு அந்த தெய்வீக வெறியோடவும் பாடம் பண்ணி எனக்கு போனுங்க பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாகுது. அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வரமாட்டுறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கமும் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு அந்த பிடிப்பு சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு நல்லா அந்த பிடிப்போடு பயன்படுத்தும் போது அந்த மலேசியா மக்கள் இன்றைக்கி பல ஆயிரம் பேர் சிங்கப்பூர்லேருந்து போன மாதத்துக்கு முன் மாதம் தான் வந்து போனாங்க. சிவபாக்கியம்மன் ஒரு அம்மா.
அந்த அம்மா வந்து டாக்டர்ஸுங்க கிட்ட இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓய்வே கிடையாதான். அந்த ஓய்வே இல்லாதால அவங்களால வரவும் முடியல, போக முடியல, எப்படியோ பிரச்சனையை பண்ணிக்கின்னு வந்துட்டாங்க. ஆனால் போயிட்டு ரொம்ப டென்ஷன் அவங்களால, டாக்டருங்க அவ்வளோ தொல்லையாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்கே வந்து போன மாதம் மூணு மாதம் தான் பாடம் வாங்கிட்டு போனாங்க. நான் சொன்னேன், ஒன்றுமே பண்ண வேணாமானே, நல்லா பாடம் பண்ணு, டாக்டர் கண்ணை ஒத்து பாரு, நீ நினைக்கிறதுக்கு அவர் ஒத்து வந்துடுவாருன்னு சொன்னேன். அந்த அம்மா இப்படி குடும்பமா சாமி நடக்கும், நாங்கள் நடக்கும், நீ போ டெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறாங்க, டாக்டர்லாம் நான் சொல்கிறத கேட்குறாங்க சாமின்னு நேற்று ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஒன்றும் மந்திர தந்திர வேலை இல்லை, உனக்குள்ளே இருக்கிற சக்தி வேலை செய்யும்.
ஆமாம் ஆமாம்
அந்த வேலை செய்யும் போது நல்ல விஷயமா இருந்தால் நீ நினைக்கிறதுக்கு அது ஒத்து வரும்.
ஆமாம்
இது இங்கே நான் எனக்கு வேலையே கிடையாது, ஒன்று நான் மந்திரவாதி இல்லை. உண்மையான தெய்வ பக்தியோட யார் ஒருத்தன் பாடம் பண்றானோ அவனுக்கு தெய்வ அருள் நிச்சயம் உண்டு ஒரு நாள்.
கண்டிப்பாக.
அதுக்கு இன்னும் இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு இருக்கும். ஆனா போலி வேஷம், நான் ஆன்மீகவாதின்னு வேஷம் கட்டின்னு தெரியக்கூடாது. அதனால ஒரு பயனும் கிடையாது, வீணாதான் போடுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு மலேசியா மக்கள் இந்த அளவுக்கு இன்னைக்கு லட்ச ஆயிரக்கணக்கில் வந்து உபதேசங்கள் வாங்குறாங்க. தியாகராஜன் பொன் ஃபோன் பண்ண மாதிரி ஒரு வருஷத்துல ஒரு ஆசிரமத்துல நாற்பது பேர் உபதேசம் வாங்குறான்றது அவ்வளோ விளையாட்டு இல்லை. அதுவும் வெளிநாடுல இன்னைக்கு நாற்பது பேர் அவன் உபதேசம் இன்னைக்கு நேற்று இன்னைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னும் மலேசியா நான் அன்னைக்கு சொன்னேன், அந்த கோவில் கட்டும்போது அந்த சிலையை கூட வாங்க முடியாத கஷ்டப்பட்டான். நான் அப்போ சொன்னேன், நீ இன்னைக்கு கஷ்டப்படுற, நாளைக்கு இந்த கஷ்டத்துக்கு பதில் டபுள் மடங்கு சந்தோஷப்பட போறேன்னு.
உண்மையா.
இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறான். ஆசிரமமும் பெருசாக ஆயிடுச்சு, கூட்டமும் நிறைய ஆகிப்போச்சு. இந்த மக்களும் நல்லா இருக்கிறாங்க, தைரியமாக இருக்கிறாங்க. பல போனவங்க எனக்கு பண்ணி இன்னைக்கு நல்லா இருக்கிறோம் சாமி, எந்த துன்பமும் இல்லை, எந்த பயமும் இல்லை எங்களுக்குன்ட்டு நமக்கு ஒரு சந்தோஷம் அந்த வழிகாட்டலுக்கு. இன்னைக்கு அடுத்தபடியாக கனடாவும் இலங்கையும் வரும், அது ஒரு மகிழ்ச்சி.
ஆ
கனடாவுக்கு கூப்பிட்டாங்க, இப்போ நானெல்லாம் வர முடியாது. சிலோன்னு கூப்பிட்டாங்க, நானும் வர முடியாது. யாரையாவது அனுப்பி முதல் உபதேசம் கொடுக்க சொல்லுங்க சாமின்னுட்டு அது பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கோயில் கட்டிங்கிறேன், அதுதான் சிலைங்க வந்துக்கு, ரெண்டு சிலைங்க வந்துக்கு ரெண்டு நாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்
கனடாவுக்கு ஒரு சிலையும் இலங்கைக்கு ஒரு சிலையும். அது கப்பலில் போக போகுது. போய் அங்கே ஜரூராக வேலை நடக்குது இலங்கையில். கனடாவிலையும் அஞ்சு ஏக்கரில் கட்டுறாங்க அவங்க, பெரிய இடம். இது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக எந்த மகானும் உயிரோடு இருக்கும்போது ஒரு கோவில் கட்டின சரித்திரமே இல்லை.
ஆமாம்
இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இது நடக்குதுன்னா காரணம் என்னென்னா, நம்ம உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன். இந்த கற்பனை பொய் இதெல்லாம் கலந்து மிகைப்படுத்திலாம் பேசவே மாட்டேன் எந்த விஷயத்துக்கு. எது உண்மையோ அது மட்டும்தான் சொல்லுவேன்.
ஆமாம்
நீ எடுத்தா எடு, எடுக்கலனா போ. அந்த உண்மை தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக போகுது.
ஆமாம்.
அப்போது அந்த அம்மாவுக்கு கால் ஆப்ரேஷன் ஆகிக்குது. ஆப்ரேஷன் ஆகி போய் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க. அந்த ஆப்ரேஷன் நடக்கும்போது என் ஃபோட்டோ தான் அவங்க வச்சுக்கின்னு வேண்டிக்கின்னு இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்ககிட்டலாம் ஒரு ஒரு ஃபோட்டோவை கொடுத்து நீங்கள் இவரை வேண்டிங்க, உங்களுக்கு வலி இருக்காதுன்னு எல்லாருக்கிட்டும் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி உங்களை கேட்காத நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், இது தப்பா ரைட்டா தெரியல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஒருத்தன் கிணத்துல ஒன்று தவிக்கிறான், நான் கேட்டுன்னு வந்து தூக்குறேன்னு சொல்லக்கூடாதும்மா, தூக்கிட்டு சொல்லு, தப்பு இல்லை. அது மாதிரி நீ இந்த மக்களை தூக்கிட்டு சொல்லிக்கிற சந்தோஷம் எனக்கு அப்படின்னு. ஏன்னா நான் பேசுறதெல்லாம் கடவுள் நல்லா இருக்குதா கடவுள் நல்லா இல்லையான்றதை பற்றியே பேசுகிறேன். மக்கள் நல்லா இருக்கும். எனக்கு ஜாதி மதம் கிடையாது. உலக மக்கள் எல்லாரும் அமைதியோடு வாழணும். சண்டை சச்சரவு பொறாமை ஆகாமை ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து விரோதம், இது தேவையற்ற விஷயங்கள். நீயும் ஒரு நாள் மண்ணுக்கு போக போகிற, நானும் ஒரு நாள் மண்ணுக்கு போகிறேன். இல்லைன்னா ஆகாதது இருக்குது, ஆணவம் இருக்குது. பணக்காரனாக இருந்தாலும் மறைய போகிறான், ஏழையாக இருந்தாலும் சாக போகிறான். யார் இங்கே உயர்ந்தவன், யார் இங்கே தாழ்ந்தவன்? எல்லா மனிதர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உயர்ந்தவன்னா உலகத்தில் ஒரே ஒரு கடவுள் மட்டும்தான். கடவுளை விட உயர்ந்தவன் இங்கே யாருமே கிடையாது. நான் அறிவாளி, நீ அறிவாளி, அவன் தந்த பிச்சை அது. நீ அறிவாளி, அவன் நான் இவ்வளோ பேர், இந்த ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்கிட்ட நான் பேசுகிறேன்னு சொன்னால் இது என்னுடைய திறமையான ஒரு திறமையும் கிடையாது. நான் ஒரு ஜீரோ, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஒன்றும் படித்தவன் கிடையாது, சாதாரண நான் ஒரு கை நாட்டு. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரம் பேரை உட்கார்ந்து இதை கேட்குறாங்கன்னா இதுக்கு காரணம் என்னன்னா உண்மையை மட்டும் சொல்கிறோம், மனிதனுடைய வாழ்க்கையை மட்டும் சொல்கிறோம். நீ நல்லா இருந்தால் தான் கடவுள் இருக்கும், நீ நல்லா இல்லைன்னா கடவுளே இருக்காது. அப்போ மனிதா நீ நல்லா இரு முதல்ல. எல்லா பாவங்களையும் தூக்கி அவன் கடவுள் பேரில் போட்டுடு, பாவமற்று வாழு நீ. அது உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்துக்கு நல்ல வழியை காட்டும். அது அதை தான் நான் பேசினுக்கிறேன்.
ஆத்மானந்த சாமி சொல்லுங்கள் சாமி.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தாய நமோ நமக என்னும் நாமத்தை நாம் அனுதினமும் நினைவில் மனதில் சுமப்போம். ஐயா சொல்லியிருப்பாருங்க ஐயா, இறைவனை நம்ம வந்து நினைப்புலையோ காலையில் சாமி கும்பிடும் போதோ இல்லை கோயிலுக்கு போயிட்டோ நெ கும்பிட்றதெல்லாம் வேஸ்ட்டு. இறைவனை வந்து நம்ம மனசில் சுமக்கணும். அனுதினமும் நம்ம இதயத்தில் வந்து இறைவனை சுமக்க ஆரம்பிச்சோன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நம்ம விட்டு தானாக விலகிடும் அப்படின்னு சொல்லியிருப்பார் ஐயா. இப்போ நான் எனக்கு எந்த கேள்வியும் இல்லைங்க ஐயா. ஒரு மனதில் இருக்கக்கூடிய அனுபவத்தை பகிர்ந்துக்கணும்னு தான் அங்கே வந்திருக்கேன். அதுவும் ஐயா வந்து நம்ம ஒரு கருவியாக பயன்படுத்தியிருக்கார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக.
அது மட்டும்தான் எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு ஐயாவின் வழியாக நான் ஒரு ஒரு நான் ஒரு கருவி. அவர் என் மூலமாக ஏதோ சொல்ல விருப்பப்படுறாரு, அவ்வளோதாங்க ஐயா சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, குருநாதரை நம்ம மனசுல சுமக்க கற்றுக்கணும். ஒரு பேரளவுக்கு நம்ம ஆசிரமம் வரோம், வந்துட்டு ஒரு நாள் பௌர்ணமிக்கு வந்தோம் நாமளும் போகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம எங்கள் ஐயா ஒரு எங் இந்த வருஷம் ஒரு மாதத்தில் முப்பது நாள்னா அந்த முப்பது நாள் இந்த கலியுகத்தில் கெட்டு சீரழிஞ்சு போயிருக்குது. நாம் நல்லா இருக்கணும்னு நினச்சா கூட நம்மள நல்வழியில் போக விட மாட்டாங்க. ஆயிரம் கெட்டது பேசுகிறாங்க, நம்மளை பைத்தியக்காரனாக்குறாங்க. அப்போ நாம் அங்கே போராடி இந்த பாடத்தை ஒரு மணி நேரம் உட்காந்து பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்போது சரி, ஒ மாதத்தில் ஒரு நாள் இங்கே வந்தோம்னா நம்ம மனசை சாந்தப்படுத்தி நம்ம குருநாதரோடு நம்ம மனசு குருநாதர்கிட்ட ஒப்படைச்சிட்டு குருநாதரோடு உட்காந்துடணும் அப்படின்னு வந்தோம்னா, ஆனால் இங்கே நாம்பளும் சிலர் சிலர் நிறைய தவறு செய்கிறோம். அங்கே பாடம் பண்ணோம்னா அங்கே நிறைய கதையை பேசிகிட்டு இருக்கோம், அங்கே வந்து தேவையில்லாமல் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் பாருங்கள், இங்கே ஒரு ஒரு ஞான சபை, ஐயாவே ஐயாவுள் இருந்து நமக்கு சில ஞானத்தை தெளிவுபடுத்துகிறார். அதை நம்ம உரு உன்னிச்சு கேட்குறோம்னா பல சில பேர் கேட்கறது இல்லை, நிறைய பேசுகிறோம், நிறைய ஊரில் இருக்கிற கதைலாம் இங்கே வந்து பேசுறதுக்கு நம்ம வரல இல்லையா? நாம் யாருன்ற தன்னை அறிந்துக்கக்கூடிய நோக்கத்துக்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். அதனால் இந்த பாதைக்கு இங்கே வந்துட்டோம்னா தன்னை மறந்து நம்ம இங்கே உட்கார்ந்துடணும். அதை விட்டுட்டு ஊர் கதை இல்லை தேவையில்லாமல் பிரச்சனையை பேசிக்கிட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே ஒரே சத்தமாக இருக்குது.
சத்தம் சத்தம்.
அங்கே சமாதி ஐயாவாண்ட சமாதியாண்ட கூட உட்காந்து தியானம் பண்ணோம்னா நிறைய இடையூறுகள் இருக்குது ஐயா. நான் இந்த அடியை நான் உங்ககிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறது என்னென்னா, அங்கே சமாதியாலும் சரி, தெய்வம் குடியிருக்கக்கூடிய கோயிலையும் சரி, இந்த ஞான சபையிலையும் சரி, இந்த மண்ணில் நம்ம காலை பதிச்சிட்டுனாலே விட்டுடுங்க, எல்லாத்தையும் மறந்துடுங்க. தயவு செஞ்சு அமைதியாக இருங்க, எந்த சிந்தனையும் வேணாம் நமக்கு. ஏன்னா இருக்க போகிறது கொஞ்ச நேரம். என்ன நம்ம என்ன ஒரு ஒம்பது மணிக்கு எட்டு மணிக்கு வரோமா, மறுபடியும் நம்ம ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு கிளம்பிட போகிறோம். அதுக்கப்புறம் நம்மள பல பிரச்சனைகள் தொடர்ந்து வரப்போகுது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம மனசை ஐயா கிட்ட ஒப்படைச்சிடுவோமே. இங்கே வந்தும் சில பேர் ஏன் பேசிக்கிட்டே இருக்கோன்னு தான் நமக்கு தெரியலங்க ஐயா. இதை நான் சொல்லி ஆகணும் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதோடு ஐயாவனுடைய நாமத்தை நம்ம எப்பயுமே மனசில் உருகேற்றிக்கிட்டே இருக்கணும். நான் எப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் போன வருஷம்தான் முதல் உபதேசம் வாங்கினேன், இப்போ ரெண்டாவது உபதேசம் வாங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து எப்பயுமே வந்து சிவபெருமானுடைய பக்தன். நான் வந்து எப்பயுமே கேட்பேன், நான் வந்து ஒரு ஒன்றரை மாதிரியே தந்தையை தவற விட்டேன். ஏன்னா ரொம்ப அப்போ வந்து கேட்பேன், இவ்வளோ கஷ்டம் எனக்கு ஏன் கொடுக்கணும் சிவபெருமான்கிட்ட. ஒரு என்ன எப்பவுமே என்ன கேட்பேன், உங்கள் அப்பா பேர் என்ன? என் அப்பா சிவபெருமான். அப் உன் அம்மா யாருப்பா? ஆதிபராசக்தி. என் தந்தை சிவபெருமான், என் தாய் ஆதிபராசக்தி. அப்போ எனக்கு உறவு முறைகள் வந்து எங்கள் அண்ணன் முருகன், எங்கள் அண்ணன் விநாயகன் சொல்லுவேன். என்னை பாய் பைத்தியக்காரன்னு சொல்லுவான். அதை பற்றி கவலை இல்லை. எப்பயுமே என் தந்தையிடம் கேட்பாரு, அப்பா எனக்கு ஒரு நல்ல குரு கொடு. இத்தனை கணமும் நான் கல்லூரி படிக்கும் போதும் சரி, படிச்சுட்டு இருந்தபோது எனக்கு ஒரு நல்ல குரு வேணும், என்னை வழிநடத்துவதற்கு ஒரு குருநாதர் வேண்டும்னு சிவபெருமான் கிட்ட அனுதினமும் வேண்டுவேன். ஆனால் அந்த சிவபெருமானே எனக்கு குருவாக வருவார்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா இவர் குருநாதர் அல்ல, இவர் ஒரு அருட்பெரும் ஜோதி. அவர் வந்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் முட்டி நிற்கிறார், எங்கேயோ நிற்கிறார். நாம் வந்து மாணிக்கவாசக பெருமான் ஐயா சொல்லியிருப்பார், நாயினும் கடையேன்னு. ஆனா நம்ம புழுவை விட கடையேன். நம்ம நாம் உண்மையா எதுக்கு கீழே இருக்கோன்றதை இந்த பாடம் பண்ண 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 தான் தெரிய வருது உண்மை. ஐயா இப்போ சொன்னார், திரைமேறி வந்து போகுதுன்னு. அப்போ நாம் என்னென்னலாம் அட்டுழியம் பண்ணியிருக்கிறோமோன்னு வெளியே வருது இப்போதான். அப்போ நம்ம பெரிய ஓவியம் மாதிரி நம்ம வெளியே காட்டிக்கிட்டு எல்லாம் வெளி வேஷம். உண்மையை உணர வச்சது நம்ம கடவுள் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் தான். நம்ம எப்பயுமே அவரை நம்ம மனசுல உருகேற்றணும், அவர் நாமத்தை நம்ம எப்பயுமே மனசுல வச்சுக்கணும். எந்த வேலை செஞ்சாலும் தப்பு இல்லை, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல. இப்போ கூட ஒரு ஐயா வந்து அடியார்கள் வந்து சொல்லியிருந்தார், இளைஞர்கள் வந்து இந்த பாதைக்கே வரமாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த வருத்தம் ரொம்ப நாளாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் வந்து எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு அரசு தேர்வுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் ஐயா. அப்போ இன்னும் படிக்க எம்எஸ்சி முடிச்ச ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் என்ன படிக்கிற, நீ எப்போ சம்பாதிப்ப, எப்போ கல்யாணம் பண்ணுவ, என்ன பண்ணுவ அப்படின்னு நம்மள இதில் வேற நீங்கள் சாமியார வேறு ஆயிட்டியா அப்படின்னு நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்காகவே நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. அப்போ நான் இதெல்லாம் கேட்டு கேட்டு ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேன். எல்லாத்தையுமே ஐயா நீங்கள் பார்த்துங்க, எனக்கு சிவமும் நீங்கள் தான், தந்தையும் நீ தான், தாயும் நீ தான். அப்போ எல் என்னை நான் உனக்கு அர்ப்பணித்து விட்டேன். நீ நீ பணியிடக்கூடிய வேலை செய்யக்கூடிய உன்னுடைய பணியாளனாகிய நான் ஒரு அடியேன். எனக்கு என்ன தரணுன்றது உனக்கு தெரியும், எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும். அப்போ நீ எதை தந்தாலும் நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற ஒரு பக்குவத்தையும், ஒரு எங்கேயோ கிடந்த இன்னைக்கு இப்போ உங்க முன்னாடி நான் பேசுறதுக்கு உண்டான ஒரு தைரியத்தையும் கொடுத்ததும் நம் குருநாதராகிய சிவபெருமான கடவுள் தான். அவர் தான், அவர் தான் நம் என்னுள் இருந்து பேசி கொண்டிருக்கிறார். நானா எதுவும் பேசலை. அதனால நம்ம குருவை சத்தியமா உருகேற்றுங்க மனசுல, அதை தான் நான் சொல்ல வரேன். நாம் எதுக்காக வந்தோமோ அந்த நினைவோடு இருங்க. எல்லாருமே நம்ம ஒரு கருவி தான். அவர் சிவமாக இருக்கிறார். நம்ம சிவத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியானாக இருக்க வேண்டும். அதுதான் ஐயா ஆத்மா நன்றிகள் ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்ம சீடர்களெல்லாம் உரசி பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது. எல்லாம் சொக்க தங்கம் தான். அதில் ஒரு தங்கம் இது. இப்போ எந்த பாவனையில் உள்ளே வரும் பாருங்க, எல்லாருக்கும் இருக்குது அது. ஆனாலும் மாயை சில டைமில் நம்ம கூட வந்து உறவாடுது.